சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னோடு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கண்கள் கலங்கித்தான் போவாய். ஏனென்றால் நான் உன்னை பற்றி உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற துன்பங்களுக்கெல்லாம் யார்தான் ஆறுதல் சொல்வது? உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா, அதனால் சாயப்பா ஓடோடி வந்து உனக்கு ஆறுதலை தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தைரியமாகவும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று என் குழந்தைக்கு ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சாயப்பா இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான ஆறுதலை தர வந்திருக்கின்றேன். உன்னை பார்த்தால் என் மனதிற்கு அத்தனை கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் உன்னை ஏமாளியாக உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற பல சூழ்ச்சிகளை பற்றி என் குழந்தை என்னவென்று நீ புரியாமல் இருக்கிறாய். நீ பாவம் அல்லவா என் குழந்தை, எவ்வளவுதான் இவர்களிடத்திலிருந்து நீயும் ஏமாந்து கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் நீ இதிலிருந்து வெளிவர நினைக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுப்பதையெல்லாம் உன் சாயப்பா நான் கண்டு கொண்டு தான் இருக்கிறேன். அவர்களுக்கு ஒரு தேவை என்ற ஒன்று வரும்போது மட்டும் உன்னை தேடி தேடி வருகிறார்கள். அவர்களின் தேவை முடிந்துவிட்ட பிறகு அவர்கள் உன்னை பெரிதாக கண்டு கொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தாலும், உனக்கு ஒரு தேவைகள் என்று அவர்களிடத்தில் போய் நின்றாலும் அவர்கள் உன்னை சிறு துளி அளவு கூட மதிப்பதே கிடையாது. இதையெல்லாம் இந்த சாயப்பா நான் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறேன். இப்படியும் கூட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதனை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்வதை வைத்துத்தான் உன் சாயப்பா நான் புரிந்து கொண்டேன். இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனையை கொடுக்கலாம், ஒரு நொடி போதுமா? ஆனால் நாம் எதற்கெடுத்தாலும் தண்டனைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இங்கு யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தண்டனைகள் கிடைத்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்புகளை நாம் கொடுக்கிறோம். இந்த சாயப்பா இவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறேன். யார் என்று தெரியும் பொழுது நம்முடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறது தெரியுமா? இவர்கள் நம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டும் என்பதனால் தானே நாம் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அதையெல்லாம் புரிந்து கொண்டு, என்னவென்று புரிந்து கொண்டு நாம் அதனோடு அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய அனுசரிப்பு, நாம் அனுசரித்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதற்கு எதுவாக இவர்கள் இல்லை என்று நினைக்கும் பொழுது நம்முடைய மனது எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறது என்பதனை நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறதல்லவா?
எல்லா விஷயங்களுமே யோசித்து பார்த்து கணக்கு போட்டு பார்த்தால் அந்த கணக்கு சரியாக வரும். ஏனென்றால் நீ ஏமாளியாக இருந்திருக்கிறாய், அவர்கள் புத்திசாலியாக இருந்திருக்கிறார்கள் என்பது தானே உண்மை. அவர்கள் செய்ய நினைத்த விஷயத்தை சரியாக செய்துவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட துணிந்து விட்டார்கள் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு வேதனைகளை இவர்கள் கொடுக்க த தனியாகவெல்லாம் திட்டம் போடவில்லை. நீயாகத்தான் சென்று உன் தலையை கொடுத்து மாட்டி இருக்கின்றாய். உதவி என்று அவர்களுக்குண்டான தேவைப்பட்டவுடன், அவர்களுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் நீயாகவே அவர்கள் முன்னிலையில் சென்று அவர்களுக்கு உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாய். அவர்களுக்காக நீ என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களை கொடுத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வதனால் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கிடையவே கிடையாது. ஆனால் நமக்கு கெட்டது நடக்காமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? நம் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நடக்காமலாவது இருக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கென நாம் செய்கின்ற விஷயங்கள் நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்கிறது என்றால் நம்மால் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு அது வந்து நிற்கும். அப்படித்தான் உதவி என்று கேட்டு செய்தது பாதி, கேட்காமலேயே அவர்களின் கஷ்டங்களை பார்த்து நீ ஓடி ஓடி செய்தது மீதி. அப்படி செய்யும் பொழுது அவர்கள் உன்னை நிச்சயமாக ஏமாற்றுவதற்குத்தானே முயற்சி செய்வார்கள். ஒரு ஏமாளி கிடைத்து விட்டான், இனிமேல் இவர்களை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து நம்முடைய தேவைகளுக்கு இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தானே நினைக்கிறார்கள். உண்மையாகவே உன் சாயப்பா சொல்லும் பொழுது கூட நீ நம்ப மாட்டாய். சாயப்பா அவர்கள் எல்லாம் அப்படி இல்லை, நீ சொல்வது போல் எல்லாம் இல்லை. அவர்கள் என்னை தேவைக்கு எல்லாம் பயன்படுத்தவில்லை. நானும் அவர்களுக்கு உதவிகளை செய்கிறேன், அவர்களும் எனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் செய்யத்தான் செய்கிறார்கள் என்று நீ சொல்வாய். நான் வரப்போகின்ற சூழ்நிலையை பற்றி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையில் நீ நினைப்பது போல் அவர்கள் இல்லை. நீ கொடுத்த இடத்திற்கு அவர்கள் தகுதி உடையவர்கள் இல்லை. நீ எந்த நிலையில் அவர்களை தூக்கி வைத்திருக்கிறாயோ அந்த இடத்திற்கு ஒரு துளி அளவு கூட தகுதியற்றவர்கள்தான் இவர்கள். ஆனாலும் என் குழந்தை சட்டென்று இதை நாம் நம்பிவிட முடியாதபடிக்கு நான் எல்லாம் நடக்கிறது. இவர்கள் உன்னிடத்தில் நல்ல குழந்தைகள் போலத்தான் பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது நிச்சயமாக உனக்கு இவர்கள் யார் என்று தெரிய வரும். ஏதாவது ஒரு உதவி அவர்கள் கேட்கும் பொழுது முடியாது என்று மறுத்துப்பார். என் குழந்தையே, இவர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை தெரிந்து கொண்டு அதன் பிறகாவது நீ உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த துன்பங்களை பற்றி சற்று புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லோருமே உன்னை பார்த்து பாவம் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் உன் பழக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் எல்லாம் அவர்களின் உண்மை முகத்தை தெரிந்துதானே அவர்களிடம் இருந்து தள்ளி இருக்கிறார்கள். நீ மட்டும் எதற்காக மற்றவர்களை நம்புகிறாய் என்று தான் இந்த சாயப்பாவிற்கு புரியவில்லை. என் குழந்தைக்கு யாரேனும் கொஞ்சம் அன்பை கொடுப்பதாக பேசிவிட்டாலே போதும், என் குழந்தை மனது அப்படியே இலகி விடுகின்றது. மனது அப்படியே எல்லாவற்றையும் பெற துடித்து நிற்கின்றது. என் குழந்தைக்கு எல்லாமே சரியாக நடக்கிறது என்பது போல ஒரு எண்ணம். நமக்கு ஒருவர் அன்பை கொடுக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு பல மடங்கு அதிகமாக அவர்களுக்கு அன்பை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். சாயப்பா சொல்வது என் குழந்தைக்கு புரிகிறதா? அடுத்தவர்கள் உன்னை பார்த்து பாவம் என்று நினைக்கிறார்கள் என்றால் நீ எப்பேற்பட்ட இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் தெரியுமா? அவரவர் தேவைகளுக்கு ஏற்றாற்போல உன்னை அவர்களுக்கு சாதகமாக்கி விடவும், அவர்களின் தேவைகள் முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறியவும் தயாராக இருக்கின்றார்கள் என்றால் இன்னமும் ஏதோ ஒரு தேவை அவர்களுக்கு உன்னிடத்திலிருந்து இருக்கின்றது என்று தானே அர்த்தம். அதனால்தான் உன்னிடத்தில் எண்ணம் இன்னமும் ஒரு பழக்கத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ முதலில் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு சற்றென்று எதையும் காண்பித்து கொடுக்காது. இது பல அனுபவங்களை உனக்கு கொடுக்கும், பல துன்பங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். அப்படி நடந்த பிறகுதான், பட்டு தெரிந்த பிறகுதான் நீ கண்ணீர் சிந்துவாய் என்றால் அதைத்தான் இந்த சாயப்பா உனக்கு முன்கூட்டியே சொல்கின்றேன். இப்பொழுது நீ பழகி கொண்டிருக்கின்றவர்கள், இப்பொழுது யாரை பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கின்றாயோ அவர்களால் உனக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை காத்து கொண்டிருக்கின்றது என்று. அந்த நேரம் என் குழந்தை படுகின்ற வேதனையை பார்க்க இந்த சாய் அப்பாவுக்கு நிச்சயமாக மனமில்லை. அதனால்தான் முன்கூட்டியே உனக்கு சொல்கின்றேன், இவர்களை விட்டு விலகு என்று. சாயப்பா ஒருபோதும் சொல்வது கிடையாது. நிச்சயமாக நீ இப்பொழுது இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இருந்துவிட்டால் இப்போது நீ எதிர்ப்புகளை வைக்கும் பொழுதுதான் அவர்கள் என்ன செய்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்துவிட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் பெரிதாக வந்து விடாது.
அப்படி அவர்கள் அப்படியே உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலுமே அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதை தாங்கிக் கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் என்றுமே கட்டுப்பட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்றும் நீ உண்மையாக இருந்துவிட்டால் போதும், எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக என்றும் இந்த சாயப்பா முன்னின்று உனக்கான வெற்றியை நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.